கொள்ளு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து நான் கொள்ளு ரசம் வைக்க போகிறேன். நீங்கள் வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த காலையில் வேக வச்ச கொள்ளு இது வேக வச்சு தண்ணியை எடுத்து இதில் வச்சு அஞ்சு மணி நேரம் புளியாம்பழம் வச்சு ஊற வச்சாச்சு. இனி வந்து இந்த ரசம் நம்ம வைக்க ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ வந்து இந்த புளியாம்பழம் இப்போ கரைச்சிக்கிட்டு இருக்கிறேன். இதை கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மிளகாயெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் இன்னொரு சட்டியில் வச்சு வறுத்து அப்புறம் ரசம் வைப்பேன். கொள்ளு ரசம் வந்து நம்ம புளியை வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம்ல, அதுக்கு இப்போ அந்த மிளகாயெல்லாம் நம்ம வறுத்து இப்போ ரெடி பண்ணுறோம். காஞ்ச மிளகா தான் போடணும், காஞ்ச மிளகா இல்லை, அதனால் பச்சை மிளகாயை வந்து பழுத்ததை நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து மிளகாயை வந்து வறுத்தாச்சு. இனி வந்து சீரகம் நாலு மிளகு சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. அடுத்து வந்து இந்த வெள்ளைப்பூடு உரிச்சு வச்சுருக்கிறேன். நம்ம பத்து பதினஞ்சு பல் வந்து உரிச்சு வச்சுக்கலாம். இதை வச்சு நம்ம என்ன வந்து இடித்து எடுக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சதை நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கணும்.
அருமை
இந்த மிளகாயி
ரொட்டியாவேனா சரி எடுத்தாரு.
சீரகத்தை வந்து நல்லா பொடியாக இடித்து பொடி பண்ணிக்கணும்.
அதில் ஒன்று இருக்கு, தம்பிட்ட காட்டாத. உனக்கா அந்த வயலையே திங்கண்ணா?
பொடி பண்ணிக்கிட்டோம். அடுத்து வந்து மிளகாயை போடுறோம்.
எனக்கு வேணாம், நல்லாவே இல்லை. நல்லா இருக்குன்ட்டு வாங்கினா.
என்னத்தை கட்டக்கூடாதுன்னு சொன்னேன்.
வந்து கருவேப்பிலை இதில் வந்து சேர்த்து இடிச்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நம்ம உரிச்சு வச்சுருக்கிற வெள்ளை போட்டால் இதில் சேர்த்து வச்சு இடிக்கணும்.
அம்மா உனக்கு நான் பஸ்ஸில் வந்தேனா மயிலு, அப்போ எடுத்துக்க.
வந்து சீரகம், மிளகாய், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு எல்லாம் இடித்து இதில் வச்சுருக்குறோம்.
குச்சி தட்டா? அதெல்லாம் பைக்கில் போடு, எடுத்து.
இது வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
கையில்
இப்போ வந்து நம்ம அந்த கொள்ளு ரசத்தை தாளிக்கிறது எப்படின்னு பார்ப்போம்.
அம்மா வந்து அந்த மிட்டாய் வாங்கிட்டு இப்போ நீங்கள் அம்மா சொல்ல
எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போடுவோம். இது வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, நம்ம இந்த இடித்து வச்சுருக்கிறதெல்லாம் இதில் கொட்டி நம்ம தாளிச்சுக்குவோம். நல்லா இது வந்து கிண்டிக்கணும்.
அங்க நாய்க்குட்டி
இது வந்து நம்ம கொள்ளு வேக வைக்கலே உப்பு போட்டிருப்போம் கொள்ளில். அதனால் வந்து இப்போ நம்ம நம்ம டேஸ்ட்டுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
இரு. வந்து வந்து வா, போதும், உனக்கு அது வா. போட்டீங்கன்னா உனக்கு தரமாட்டேன்.
வந்து நல்லா இது வந்து வதங்கிடுச்சு. இதை ஊற்றி கொள்ளு ரசத்தை வந்து தாளிச்சு விட்டுக்கலாம்.
புரியா? சரி, நீ வரலைன்னா நான் ஊருக்கு உன்னை விட்டுட்டு போயிடுவேன். இங்கே பாரு, வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தா நான் அடிச்சு போடுவேன் பாத்துக்க.
வந்து கொள்ளு ரசம் வந்து கொதிக்க விடக்கூடாது, நுரக்கட்டவுமே இறக்கிடணும். கொதிச்சாக்கு நல்லா இருக்காது ரசம். இது வந்து பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரலையும் எல்லாமே சாப்பிட்லாம். நல்லா உடம்புக்கு நல்லது. சளி இது பிடிச்சாலும் இதை சாப்பிட்டா சளி நல்லா சரியாயிடும். இது வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம மூடி வச்சுருவோம். இப்போ நுரக்கட்டவுமே நம்ம இறக்கி இறக்கி அடுத்து வந்து நீங்கள் என்ன என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், அதுபடி செய்ய.